ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியை போற்றி. சகலம் சாய். கேள்வியும் நானே பதிலும் நானே. பொன்மொழி 8. நீ என்னுடைய குழந்தை, நான் உன்னுடைய தந்தை. கவலையை விடு, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். இதில் மூலிமா பாபா என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நீங்கள்லாம் வந்து என்னோட குழந்தைங்க. நான் எப்படி வந்து தாய் தந்தைகிட்ட போய் நம்மளோட குமரைகளை நம்ம சொல்லி, நம்மளோட கவலைகளை சொல்லி, நமக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா நம்ம சொல்கிறோமோ, அதே மாதிரி உன்னோட பிரச்சனைகள் அனைத்தையும் நான் அறிவேன், உங்களுடைய கவலை அனைத்தும் நான் அறிவேன், எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கிறேன். நீங்கள் வந்து கவலை இல்லாமல் உங்களோட பணியை மட்டும் நீங்கள் பார்த்துட்ருங்க. உங்களோட பணிகள் வந்து நியாயமானதாகவும் உங்களோடது மற்றவங்களுக்கு தீங்கு விளைவிக்காதவர்களும் இருந்தது அப்படின்னா அந்த பணிகள் வந்து சிறப்பாக நடக்கும், சிறப்பாக நடந்தேறும். அதுக்கான பலனை வந்து கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு கொடுப்பேன் அப்படிங்கிறத வந்து இதை வந்து சொல்லியிருக்காரு பாபா. நாளைக்கு வேறு ஒரு சகலம் சாய் பொன்மொழியோட சந்திப்போம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். ஓம் சித்தநாத சிவஜோதியே போற்றி.